Hi friends, welcome to M T cooking. என்ன இலையுண்டு தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? இதுதான் அகத்திக்கீரை. கால்சியம் அயன் அதிகமாக இருக்கிற கீரை என்று சொன்னால் இந்த அகத்திக்கீரை தான். இந்த அகத்திக்கீரைன்ற இலை அமைப்பை நாங்கள் பார்த்தோமா இருந்தால் இது ஒரு கூட்டிலை, அதாவது புளி, தொட்டால் சுருங்கி, கீழ்காய் நெல்லி, வாதநாராயணி, இப்பிலிப்பை இந்த இலைகளின் அமைப்பை கொண்டது. இது இந்த பூவை பார்த்தோம்னால் வெள்ளை நிறமானது, சில இடத்துல சிவப்பு நிறமும் இருக்குது. இந்த பூக்கள் ஐந்து இதழ்களை கொண்டது. இந்த ஐந்து இதழும் ஒவ்வொரு விதமாகத்தான் இருக்கும். ஒரே அளவானதாகவும் இல்லை, ஒரே மாதிரியும் இல்லை. ஆனால் ஐந்து இதழ் கொண்ட பூதான் இந்த அகத்தி பூ. இந்த அகத்தி மரம் பூக்கிற காலம் மார்ச் ஏப்ரல். எங்களோட எலும்பு பல் ஆரோக்கியத்துக்கு கால்சியம் கட்டாயம் வேணும். இந்த கால்சியம் இந்த அகத்தி இலையில நிறைய இருக்குது. நாங்கள் கால்சியம்ன்றதுக்காக அயன் இருக்குன்றதுக்காக டெய்லி இந்த கீரையை நாங்கள் சாப்பிட இயலாது. வாரத்தில் ஒரு நாளைக்கு கட்டாயம் நாங்கள் இந்த கீரையை எடுக்கணும். அதுங்கட உடம்புல இருக்கிற வெப்பத்தை கூட அகற்ற தன்மை இருக்குது இந்த அகத்திக்கீரை. பாருங்கோ, இந்த அகத்திக்கீரையில தான் இன்றைக்கு நான் ஒரு சுண்டல் உண்டு செய்ய போறேன். அந்த சுண்டல் எப்படி செய்யறதுண்டு நீங்களும் வந்து பாருங்க. இவ்வளவு தகவலும் பிரைமரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸின் பேரண்ட்ஸுக்கு உரியது. இந்த மரத்திலிருந்து ஆஞ்ச அகத்திக்கீரை தான் இது. இந்த கீரையை நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு இலையாக உறுத்தி எடுப்போம். மற்ற கீரைகளை மாதிரி இல்லை, இந்த கீரை ஈஸியாகவே நாங்கள் சுத்தம் செய்திடலாம். சரி, இப்போ நாங்கள் ஒருக்கா தண்ணியில் கழுவிட்டு திரும்ப நாங்கள் உப்பு போட்டு கழுவுவோம். எந்த ஒரு மரக்கறி மற்றது இலைவகையாக இருந்தாலும் சரி, நாங்கள் உப்பு போட்டு கழுவித்தான் பாவிக்க வேணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த கீரையை நாங்கள் உப்பு தண்ணியில் ஊற விடுவோம்.
இப்போ கழுவின அகத்திக்கீரையை சட்டியில் போடுவோம். அதுக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். ரெண்டு பச்சை மிளகாயையும் சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். அகத்திக்கீரை அவிய நாங்கள் இப்போ ஒற்று தேங்காயின்ற இளநியை அடித்து வடித்து விடுவோம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போடுவோம். வெட்டின பச்சை மிளகாய் வெங்காயத்தை போட்டு மூடி அவிய வைப்போம். இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் தேங்காயை மேலால் போட்டுட்டு திரும்பவும் அதை மூடி அவிய வைப்போம். தேங்காய் பூவும் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைக்கலாம். இப்போ இந்த இளநீ எல்லாம் அவிஞ்சு வத்திட்டு இப்போ நாங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விடுவோம். உங்களுக்கு என்ன ஆயில் விருப்பம் என்றாலும் நீங்கள் விடலாம். இப்போ அதை நல்லா கிளறுவோம். நீங்கள் நான்வெஜ் சமைக்கிற நாளையில் கூட இந்த அகத்திக்கீரை சுண்டலுக்கு இறாலோ மீனோ போட்டு சமைச்சால் இன்னும் சுவையாக இருக்கும். சட்டியில் இருக்கிற ஈரத்தன்மை போகிறது வரையும் நாங்கள் கிளறணும்.
இப்போ எங்களோட அகத்திக்கீரை சுண்டல் ரெடி. பாருங்கோ எப்படி இருக்கண்டு. நான் இந்த அகத்தியிலேயே வெட்ட இல்லை, காரணம் வெட்டினால் அதில் ஒரு கசப்பு தன்மை சுண்டல்ல இருக்கும். ஆனபடியாத்தான் நான் இந்த அகத்தியிலேயே வெட்ட இல்லை. என்னோட இந்த அகத்தி இலை சுண்டல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒரு கால் செய்து பாருங்கோ. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் எம்டி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.